Hi guys, welcome to Yubathar Vlogs. இன்றைக்கி நம்ம சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். எப்படி போன வீக் சொதப்பலோ அதே மாதிரி இந்த வீக்கும் சொதப்பல் தான். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி லேசியாக இருந்ததுனால குக்லாம் பண்ணல. ஸோ ஒரு கடையை பிரியாணி கடையில் பார்த்தோம். கம்மி ரேட்டில் இந்த மாதிரி ஆஃபர்னு சொல்லிட்டு போட்டிருந்தான். நானும் ரொம்ப நாளாக அந்த பிரியாணியை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், சாப்பிட முடியல. ஸோ இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இது பண்ணேன். என் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தார். அந்த பிரியாணியை வாயில் வச்சதுமே அது பிரியாணியா இல்லை வேறு என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சி, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சாப்பிடவே முடியலங்க. அது பிரியாணியே கிடையாது, ஏதோ பிரியாணி ரைஸில் செஞ்சு ஏதோ ஒரு சாப்பாடு, அவ்வளோதான். மற்றபடி எனக்கெல்லாம் சுத்தமாக இறங்கவே இல்லைங்க. தொண்டை கீழே இறங்கவே மாட்டேன்ருச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ரொம்ப நம்ம கொடுக்குற காசுக்கு இப்படி கொடுக்குறாங்களே, இதை நான் எனக்கு ரொம்ப கடுப்பாகி போச்சு. இதுக்கு நானே இந்த காசுக்கு நான் சிக்கன் எடுத்து நானே பிரியாணி பண்ணி கொடுத்துருப்பேனே அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவம் வந்துருச்சு எனக்கு. என் ஹஸ்பண்ட் பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தேன், இதுக்கு நான் வந்து நானே செஞ்சு கொடுத்துருந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன். அப்புறமே என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டதுக்கு ஒரு வாய் வச்ச உடனே அவர் இந்த பிரியாணிக்கு புளி சாதமே எவ்வளவோ பெட்டர், இல்லை தக்காளி சாதமே எவ்வளவோ பெட்டர் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்புறம் தான் சரி ஓகே என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு, சாப்பிடணும், வேறு வழி இல்லை, காசு கொடுத்து வாங்கியிருக்கோம் இல்லையா, அதனால் சரி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு எல்லாம் ஒரு வேளைக்கு எப்படியோ தள்ளிட்டேன் உள்ளே. தள்ளிட்டு அப்பாவும் பையனும் சாப்பிட்டு ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்ருக்காங்க. வெளியே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்ருக்காங்க. Cook with Comali grand final வந்துச்சு, அதை பார்த்துட்ருக்காங்க. நானும் சரி என்ன தான் பண்ணுறாங்க, டிவி பார்த்துட்டே இருக்காங்களே, கிளம்ப மாட்றாங்களே அப்படின்ட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிளம்புற மாதிரி தெரில. அதுக்கப்புறமா கேட்டேன், என் கூட்டு போகிறீங்களா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வேக வேகமாக டக் டக்குன்னு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டாங்க அப்பாவும் பையனும். என் பையன் குடுகுடுன்னு ஓடி வந்து என் காலில் விழுக வந்தான். வேண்டாம் தம்பி, என் காலில் விழுகாத, நான் நல்லா இருப்பேன் அப்படின்னா, உன் காலில் எங்கடி நான் விழுக வந்தேன், சும்மா தானடி வந்தேன்ற மாதிரி அவன் பார்த்தான். நக்கலாக பார்த்துட்டு போனான். அதுக்கப்புறம் இறங்கி நடந்து அம்மா கடைக்கு போயிட்டேன். அவங்க வண்டியில் வந்தாங்க. சரி ஓகே நான் நடந்தே வந்துடுறேன்ற மாதிரி சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அம்மா கடைக்கு வந்ததுமே அப்பா வந்து என் பையனை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். மூஞ்ச ஒரு மாதிரி சோகமாக வச்சுக்கிட்டான். அப்புறம் அவர் போனதுக்கப்புறம் எட்டி பார்த்தான், அப்படியே ரொம்ப அழுதுட்டான். இந்த இதுக்கே அழுதுட்டான். அப்புறம் அவங்க அப்பா சரி கொஞ்சம் கீழே இறங்கு அப்படின்ற மாதிரி அவரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிகிட்ருக்கவும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் கிளம்பி பக்கத்தில் எங்கள் ஏரியாவில் ஒரு டீ கடை சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே வந்து இப்போ ரீசெண்டாக ஓப்பன் ஆன கடை தான் அது. ஆனால் பட் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம நல்லாவே செட் ஆகிட்டார் அவர், நம்மளுடைய தோஸ்த் ஆகிட்டார். ஸோ அதனால் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே வந்து கேட்கலாம், பேசலாம். ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. வந்து ஒரு ஓனர் உக்காஞ்சிட்டு இருந்தார். நாங்கள் போனோடனேப்பா 3 டீ போடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவர் எழுந்துச்சி உள்ளே போனார். என் பையன் குறுகுறுன்னு பார்த்துட்டு திரும்பிட்டான். அதுக்கப்புறமா நான் டீ வாங்கிட்டு இது பண்ணேன். பட் என்ன அப்படின்னா, டீயை வாங்கி ஒரு இதுவாக குடிக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். பட் எனக்கு அது என்னென்னா சொதப்பிருச்சு. டீயை ஆர்வ கோளாறில் ஓவராக வாயில் ஊற்றிட்டு சுட்டுருச்சு, நாக்கே சுட்டு போச்சு. அதுதான் ஆர்வ கோளாறுங்கிறது சரியாக தான் இருக்குது. நான் ஒரு ஆர்வ கோளாறுனா என் பையன் ஒரு ஆர்வ கோளாறு. ரெண்டாவது அவன் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் என்கிட்ட வந்தான். நான் அவனுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனுடைய திங்கிங் இப்படி தான் இருந்துச்சு, என்னடா பண்ணுறா இவ அப்படின்ற மாதிரி. அப்புறமா சரின்னு பார்த்தா, நீ டீ குடிப்பியா மாட்டியான்ற மாதிரி பார்த்துட்டேன்னா அப்புறம் நான் கொடுத்துட்டேன். குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிபே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு தான் சில்ட்ரன்ஸ் பார்க் போகலான்னு சொல்லிட்டு பார்க் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு சரி ஓகே உள்ளே போயிட்டு விளையாடுவான் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து போனோம். பட் என்ன அப்படின்னா சுத்தமாக நடக்கவே மாட்டேன்ட்டாங்க. நடக்கவே இல்லை. தூக்கிட்டு போனால் அவனை நடக்க விடணும், விளையாட விடணும், ஓட விடணும்னு தான் நாங்கள் இங்கேருந்து கூட்டிகிட்டு போனதே பார்க்குக்கு. ஒன்றுமே இல்லை. அந்த சீசாவில் கூட அவர் அவங்க அப்பா விளையாட வைக்கிறாரு. அழுதுகிட்டே இருந்தான். என்னத்துக்கு தான் அழுதான்னு தெரியல, அழுதுகிட்டே இருந்தான். சீசா விளையாடவே தெரியல, பயப்படுறான், அப்படி பயப்படுறான். அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு தூக்கிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்னு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கை பிடிச்சா ஓவராக கோவம் வருது என் பையனுக்கு. கையை விட்றின்ற மாதிரி என்னை முறைச்சி முறைச்சி பார்த்தான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக கூப்பிட்டு போனால் அழுகுறான். அதுக்கப்புறம் சரின்ட்டு ஒரு வழியாக கையை அப்படியே மெதுவாக பேசிக்கிட்டே இது பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அழுது அவங்க அப்பா கிட்டே ஓடிட்டான். என்ன ஒரு திமிரு இருக்கும் இவனுக்கு. கஷ்டப்பட்டு நான் இது பண்ணிட்டு வருவேனா, இவர் வந்து அவங்க அப்பா கிட்டே அழுதுட்டு போய் வரான். ஒரு வழியாக வாடா மாவனே நான் தூக்கிட்டு போகிறேன்ற மாதிரி நான் தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வழி தெரியலைங்க, மாறி எங்கேயோ போயிட்டோம். வழியும் தெரில, ஒன்றும் தெரில. சுற்றி சுற்றி போகிறோம், வந்த வழியே தான் வருது, வழியை காணோம். ஐயோ இது என்னடா அது வழியை காணோமே, வடிவேலு கிணத்த காணோன்ற மாதிரி வழியை காணுமேன்னு சொல்லிட்டு வாடா ஒரு ஃப்ளோவில் போவோம் அப்படின்ட்டு நானும் என் பையனும் நடந்து போயிட்டே இருந்தோங்க. அப்புறம் திரும்பவும் வந்தோம். சரி பசங்க நிறைய பேர் வந்துட்டாங்களே சொல்லிட்டு வந்தால் கொஞ்சம் பசங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு அவனும் விளையாட ஆரம்பிச்சு பார்த்தா நடக்கிறதுக்கே என்னமோ உடஞ்ச காலில் நடக்கிறவன் நடக்கிற மாதிரி பார்த்து பார்த்து நடக்கிறாங்க இந்த பையன். இந்த பையனை வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணுறதோ எனக்கு தெரியலங்க. சண்டேவே சொதப்பல் ஆகி போச்சு. நானே கவலையில் இருந்தா சரி இவனுக்காவது ஒழுங்காக எதாவது பண்ணலான்னு பார்த்தா இவனும் இப்படி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, விளையாடவும் இல்லை, எங்களையும் இது பண்ண விடலை. போனதே வேஸ்ட்டுன்னு ஏதோ கொஞ்ச நேரம் நடந்தான், அவ்வளோதான், அது மட்டும்தான். அப்புறம் அப்படியே நடந்து அந்த தாம்பரத்தோட அந்த ஷாப்ஸ் நிறைய இருக்கும்ல, அந்த ரோட்டில் போயிட்டு ஒரு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோதாங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, ஒன்றும் காமெடியெல்லாம் கிடையாது, அவ்வளோதான். அப்படியே ரவுண்ட் அடித்தோம். ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே இருந்தேன்னா எனக்கு டிசப்பாயிண்ட் ஆகிடும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வீடியோ இவ்வளோதாங்க. பை பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.